Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ரசங்களில் எத்தனையோ ரசம் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரசம் நெல்லிக்காய் ரசம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நெல்லிக்காய் ரசத்துக்கு நான் தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெல்லிக்காய் கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, நான் தோலை எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். நீங்கள் தோலோடு போடணுன்னா கழுவி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியமான தக்காளி, அதையும் சேர்த்துட்டு கொத்தமல்லி காம்பும் கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றெண்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், திப்பி திப்பியாக இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் திப்பி திப்பியாக. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா பொரியவும் வத்தலையும் போட்டுக்கிடுவோம். காஞ்ச வத்தல், அந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும் வத்தல் போட்டு தாளிச்சிங்கன்னா. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, கொர கொரப்பாக நெல்லிக்காய், தக்காளி, ஜீரகம், மிளகு அதை போட்டு நல்லா வதக்கிறணும். ஃபஸ்ட்டு அந்த வதக்கிறதுலையே அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிறணும். அப்போத்தே ரசம் வந்து ரொம்ப சுல்லுன்னு நல்லா இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், நல்லா வதங்கையிலே அந்த வாசம் சும்மா ஜம்முன்னு இருக்கும். அந்த சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு இதெல்லாம் வதங்கும் போது வீடே கமகமன்னு இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. நமக்கு ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க நெல்லிக்காய் தக்காளிக்கு தேவையான தண்ணி போட்டுட்டு ஒரு பாதி லெமனை புழிஞ்சுக்கலாம். அந்த புளிப்புக்கு வந்து லெமன் போட்டுக்கலாம், புளி சேர்க்க வேண்டாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். நான் கொஞ்சோண்டு துவரம் பருப்பு நல்லா தண்ணியாக வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ நல்லா பாருங்களேன், கொதிக்குது. ரசம் வந்து ஒரு நிமிஷம் ரொம்ப கொதிக்க விட வேணாம். கொதிக்கும். கொதிக்க போகையில் நம்ம இந்த பருப்பு தண்ணியும் சேர்த்துருவோம்.
ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். நெல்லிக்காய் போட்டதுனால ஒரு கொதி கொதிச்சா போதுமானது. இப்போ பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றவும் திருப்பி முறக்கட்டி ஒரு கொதி கொதி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு போட்ட வீடியோவை எடுக்காமல் விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், ரசம் பார்க்கும்போதே சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்களேன். நெல்லிக்காய் ரசம் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி நீங்கள் வெறும் புளியை போட்டே ரசம் வைக்காமல் இப்படி விதவிதமாக ரசம் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.